மீன் குழம்பு செய்கிறதுக்கு வாங்கிட்டு வந்த மீன்லேருந்து ஒரு எட்டு சாளை மீன் மட்டும் பொரிக்க எடுத்துட்டோம். வழக்கமாக சோள மாவு, இஞ்சி பூண்டு மசாலாலாம் சேர்த்து செய்வோம். இந்த தடவை அந்த மாதிரி இல்லாமல் வெறும் மசால் மட்டும் சேர்த்து தண்ணி கூட தொளிக்காமல் அப்படியே தொட்டு தொட்டே போட்டு எடுத்துட்டோம். maththi மீன் சாளை மீன் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க, சிலர் வேற வேறன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீன்லேயே ஓரளவு விலை குறைவாக இருக்கிற மீன் இதுதான். நாங்கள் கிலோ நூற்றம்பதுக்கு வாங்கிட்டு வந்தோம். உங்கள் இடங்கள்ல எவ்வளோ ரூபாய்க்கு இந்த மீன் விற்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். பையில் ஐநூறுரூபா இல்லாமல் வேறு எந்த மீன் பக்கத்துலேயும் போகவே முடியாது. விலை கம்மியாக இருந்தாலும் இந்த மீனில் நிறைய சத்து இருக்குது. உங்களுக்கு இதயம் நல்லா இருக்கணும், எலும்பு வளர்ச்சி நல்லா இருக்கணும்னா இந்த மீனை தாராளமாக சாப்பிட்லாம். அதே மாதிரி ரெண்டும் நாளும் எத்தனைன்னு அரை மணி நேரமாக யோசிச்சுட்டே இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த மீனை சாப்பிடுங்க. இந்த மீனை சாப்பிட்டீங்கன்னா மூளை நல்லா வேலை செய்யும். மீன் வறுவல் எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பிரியப்பட்டா போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த மீன் வறுவல் பிடிச்சிருந்துச்சான்னு மறக்காமல் சொல்லுங்கள்.